ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பாரத தேசம் ஒரு புண்ணிய பூமி. அதில் இருக்கிற புண்ணிய தீர்த்தங்களே ராமானுஜாய நமஹ. பகவான் செய்தருளும் அவதாரங்கள் எண்ணிறந்தவை. ஸ்ரீ ராமாவதாரம், கிருஷ்ணாவதாரம், மத்ஸ்யாவதாரம், கூர்மாவதாரம், நரசிங்க பெருமாள், இப்படி எத்தனையோ பேரை சேவிக்கிறோம். ஆனால் அந்த அவதாரங்கள் நடந்த காலத்தில் நாம் பிறக்கவில்லை. அது எப்போதோ கிருதயுகத்திலும் திரேதாயுகத்திலும் துவாபர யுகத்திலும் நடந்தன. நாம் வாழ்வது கலியுகத்தில். அதனால் காலத்தாலே நாம் வேறுபட்டு கிடக்கிறோம். அதோடல்லாமல் அவதாரம் எங்கோ நடந்திருக்கலாம், நாம் எங்கோ வாழ்ந்து கொண்டிருக்கலாம், இடத்தாலும் வேறுபட்டிருக்கிறோம். அவதாரங்கள் எங்கெங்கேயோ நிகழ்ந்திருக்கும், நாம் எங்கோ வாழ்ந்து கொண்டிருப்போம். அதனால் இடத்தாலும் மாறுபட்டிருப்போம். காலத்திலும் நாம் இருக்கும் காலத்தில் இருக்க வேண்டும், இடத்திலும் நாம் இருக்கும் இடத்தில் அந்த பெருமான் இருக்க வேண்டும். அப்படி யார் இருப்பார்? அன்றிருந்த கண்ணனும் ராமனும் அப்படி இருக்க மாட்டார்கள். ஆனால் இன்று இருக்கக்கூடிய நம் வீட்டுக்கு அருகே இருக்கக்கூடிய கோயில்கள், பெரிய பெரிய கோவில்கள், தானே தோன்றிய எம்பெருமான் சுயம் வெக்த க்ஷேத்திரம், அரசர்களாலே எழுந்துருள பண்ணப்பட்ட எம்பெருமான், ரிஷிகளாலே ஸ்தாபிக்கப்பட்ட க்ஷேத்திரங்கள், இப்படி பல வகையான க்ஷேத்திரங்கள். அதிலே இன்று நாம் இப்போது தரிசித்துக் கொண்டிருப்பது ஆதி ஜெகநாத பெருமானுடைய அற்புத க்ஷேத்திரம். ஷண்பகவல்லி நாச்சியார், தனிக்கோவில் நாச்சியார், ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியாரோடு கூட நின்ன திருக்கோலத்தில் ரொம்ப ஆச்சரியமான திருமேனியோட பெருமாள் சேவை சாதிக்கிறார். மூலவர் சாலக்கிராம திருமேனி. உற்சவர் எவ்வளவு பழையவர் என்பதை அவருடைய திருமுகமண்டலத்தை சேவித்தாலே தெரிகிறது. இந்த ஜெகநாத பெருமாள், ஆதி ஜெகநாத பெருமாள் எங்கிருக்கிறார் என்று தெரிந்து கொள்ள ஆவலாக இருப்பீர்கள். வடக்கே ஒரிசாவில் இருக்கக்கூடிய புருஷோத்தம க்ஷேத்திரம் புரி ஜெகநாதத்தில் இருக்கிறாரா, அல்லது சேத்து சமுத்திர கரையிலே இருக்கும் திருப்புல்லாணி திவ்யதேசத்தே தர்பசயன பெருமாளோடு கூட இருக்கும் ஆதி ஜெகநாத பெருமானாக இருக்கிறாரா என்றால் அவ்விரண்டு இடத்தையும் பற்றி அடியேன் கூற வரவில்லை. மூன்றாவது இடமாய் ஷண்பக ராம நல்லூர் என்கிற ஆச்சரியமான க்ஷேத்திரம்.
திருநெல்வேலி பக்கத்துக்கு வருகிறோம். ஒரு புறம் நேரே சென்றார் நாகர்கோயில். அந்த போகும் பாதையில் நாங்குநேரி வானமாமலை திவ்யதேசம் சுவாமி நம்மாழ்வாராலே பல்லாண்டு பாடப்பட்டது. நோற்ற நோன்பிலேன் நுண்ணறிவிலேன் ஆகிரிமனி உன்னவிட்டொன்னும் ஆற்றகிற்கின்னிலேன் என்று சரணாகதியை அனுஷ்டித்த க்ஷேத்திரம். அந்த வானமாமலை தோத்தாத்ரிநாதன் தெய்வநாயக பெருமானுடைய ஆஸ்தானத்திலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரம் வந்தோமானால், அதாவது moolakarapatti போகும் மார்க்கத்தில் நடுவே இருக்கக்கூடிய ரமணீயமான திருத்தலம் க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரம் இங்குதான் ஆதி ஜெகநாத பெருமான் உள்ளார். ஷண்பகமே காடு. அந்த காட்டில் இருக்கக்கூடிய பகவான் ஜெகநாதனா நின்ன திருக்கோலத்தில் சேவை சாதிக்கிறார். உற்சவமூர்த்தியும் ஜெகநாத பெருமான். யார் கட்டினார்கள்? எப்போது கட்டப்பட்டது? ஏதாவது 50-70 வருஷத்துக்குள் புதியதாக கோவில் முளைத்திருக்குமோ? அப்படி அல்ல. இந்த கோயில் சுமார் 1800 ஆண்டுகள் பழமையான கோயில். மிக பெரிய கோவில். எங்கு பார்த்தாலும் கல்லு கோட்டை, கல்லு கட்டடங்களாக அரசன் உதய மார்த்தாண்டவர்மன் சேரதேசத்து மன்னவன் இத்திருக்கோயிலை எழுப்பினான். எத்தனை பேர் பயன்பெற வேணுங்கிற நல்லெண்ணத்தோட தர்ம சிந்தனையோடு அவர் எழுப்பியிருப்பார். எப்போதும் புதிய புதிதாக கோவிலை கட்டுவதை விட இருக்கும் கோயிலை பராமரிப்பது மிகச் சிறந்தது. நாம் வாழ்க்கையில் ஒன்று புரிந்து கொண்டோம். அந்த நாளில் நிறைய குழந்தைகள் பெற்றோம். ஆனால் இன்று ரெண்டா ஒன்றா அதுவும் உண்டா என்கிற அளவுக்கு கேள்விக்குறிகள் நிற்கின்றன. நிறைய பெற்றுக்கொண்டு பார்க்க முடியாமல் கட்டப்படுவதை விட ரெண்டே பெத்து இருப்பதை நன்றாக வளர்ப்போம். இதுதானே இன்றைய சிந்தனை. அதே போல புதியதாக கோயில் எழுப்பி இருப்பதை விட இருக்கும் கோயில்களை நன்கு பராமரிக்க வேண்டும். அதுதான் ஆருக்கு ஆசையா இருக்கணும். அதனால் கோயில் திருப்பணி செய்வதும் ஜீர்ணோத்தாரணம் பண்ணி சம்பிரோக்ஷணம் கும்பாபிஷேகம் பண்ணுவதும் சாலச் சிறந்த திருப்பணி. இதுவோ சிறு கிராமம். சுத்தி எங்கு பார்த்தாலும் வயல்களும் நிலங்களும் சோலைகளும் தண்ணீர் பற்றும் இப்படியே இருக்கக்கூடிய ஆச்சரியமான க்ஷேத்திரம். கண்டிப்பா ஆள் குறைவாகத்தான் இருக்கும். கிராமப்புறத்தில் இருக்கும் பக்தர்கள் எல்லாம் எதேதோ காரணங்களுக்காக நகரப்புறத்தை நாடி சென்று விட்டோம். ஆனால் பெருமான் இங்கிருந்து நகரமாட்டார். ஸ்ரீ பராசர பட்டர் சொல்லும்போது குடி குஞ்சேஷு ரங்கேஸ்வர ஷீலா ஜடீபூயதே. தோட்டத்திலேயும் துறவரேயும் மலை தாழ்வரையிலேயும் நதிக்கரையிலேயும் யார் வரப்போகிறார்கள் என்று பகவானே நீ காத்து கொண்டு நிற்கிறாய். இதை சேவிக்கும் போது என் உள்ளமும் உடலும் உருகுகின்றனவே என்று அந்த சுவாமி சாதித்தார். அப்படித்தான் இந்த க்ஷேத்திரத்தில் யாரேனும் வருவார்களா? நமக்கு இந்த லோகத்தை ஐஸ்வர்யத்தையும் மோட்சானந்தத்தையும் கேட்பார்களா? நாம் தானே தசரத மன்னவனுக்கே குழந்தை பேச்சுக்காக ராமனை பெற்று கொடுத்த ஆதி ஜெகநாதனே நாம் தானே. அப்படி யாரேனும் தேடி வருவார்களா?
என்றே பெருமான் இங்கு காத்து கொண்டிருக்கிறார். அவசியம் நீங்கள் அனைவரும் வர வேண்டும். வருவது ரொம்ப கொடியில் இருக்கிறாரே நினைக்க வேண்டாம். நாம் போகாத இடமா, செலவழிக்காத பணமா, அதத்தனை சற்று தள்ளி வைத்துவிட்டு எங்கெங்கோ ஒரு கட்டட காடுகளுக்குள் இருப்பதை விட்டுவிட்டு இயற்கையான நந்தவனம் சோலை சூழ்ந்த இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து பெருமானை தரிசித்து இங்கு இருக்கக்கூடிய பக்தர்களையும் பார்த்து திருப்பணியில் அனைவரும் பங்கு கொள்ள வேண்டும். பல பேர் கூடினால்தான் தேர் இழுக்க முடியும். ஊர்க்காரர்கள் மொத்த பேரும் கூடி உலகத்தவர்களே கூடினால்தான் பெருப்பெருத்த கோயில்களுக்கு திருப்பணி செய்து கும்பாபிஷேகமும் பண்ண முடியும். அவசியம் உங்களுக்கு அனைத்து செல்வத்தையும் கொடுத்து உங்களிடத்தில் தொண்டையும் ஏற்றுக்கொள்வதற்கு ஜெகநாத பெருமான் ஆதி காலத்திலிருந்து இங்கு காத்திருக்கிறார். இங்கு இருக்கக்கூடிய ஊர்க்காரர்கள், அபிமானிகள், பக்தர்கள், ஆண்கள், பெண்கள், அர்ச்சக பெருமக்கள் அனைவரும் சேர்ந்து இந்த பெரிய திருப்பணியை தொடங்கி இருக்கிறார்கள். 2022ஆம் ஆண்டில் இருக்கிறோம். மாசி மாசம் பிறந்து விட்டது. இன்னும் 4-5 மாசங்களுக்குள்ளாக இங்கு சம்பிரோக்ஷணம் நடைபெற உள்ளது. ஆனால் அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் அவசியம் தேவை. அநேகமாக எல்லாரும் வந்திருந்து கூட்டமாக வந்து இந்த திருப்பணியில் பங்கு கொண்டு நிறைவேற்றி கொடுக்க வேணும்னு பிரார்த்திக் கொள்கிறேன். ஆழ்வாராச்சாரியர்களுடைய சன்னதியெல்லாம் தனித்தனியான சன்னதி, தாயார் தனிக்கோவில், நாச்சியார் தனியான சன்னதி. அனைவருடைய திருவடிகளுக்கு மல்லாண்டு பாடிக்கொண்டு ஸ்ரீமதே ரம்யஜாமாதிரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்க வாசினே பூயாது நித்யஸ்ரீ நித்தியமங்கலம்னு சொல்லி திருப்பணியை எடுத்து செய்யக்கூடிய நல்ல அன்பர்கள் அவர்கள் அனைவருடைய க்ஷேமலாபத்துக்கும் ஜெகநாத பெருமாள் திருவடிகளில் பிரார்த்தித்துக் கொண்டு அமைகிறேன்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.